திருவாதிரை, சித்திரை, திருவோணம் இந்த மூன்று நட்சத்திரமும் சுக்கிரனுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்கள். சுக்கிரன் திருமண வாழ்க்கைக்கு கடவுள், சுக்கிரன் காமத்துக்கு கடவுள், சுக்கிரன் காதலுக்கு கடவுள்.
ஆமா. ம்.
கணவன் மனைவி தாம்பத்தியம் இதெல்லாமே சுக்கிரன் தான். லவ் பண்ணவங்க உண்மையா இல்லை, இல்லை மாறிட்டாங்க, ஏதாவது ஒன்று நினைச்சு அப்படின்னா இந்த திருஷ்டி சுத்தி போடுவாங்கல்ல சார், அப்பா நமக்கு இதோட முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி அதில் விட்டு வெளியில வர பார்க்கணும்.
ம், ம்.
அதுவும் அந்த குறிப்பாக அந்த சித்திரை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து நான் வந்து நிறைய கேட்டிருக்கேன். சிலது கேட்கும் பொழுது நம்ம உள்ள போன மாதிரி இருக்கும்.
ம்.
அதனால தான் சொல்லுவேன் எப்பவுமே ஓரளவுக்கு மேல உணர்வு ரீதியாக உள்ள போகக்கூடாது, ஏன்னா karma கனெக்ட் ஆகும்.
கனெக்ட் ஆகக்கூடாது. ம்.
திருமண பொருத்தம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மற்றவங்களோட கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருக்கணும். இந்த திருவாதிரை, சித்திரை, திருவோணம்லாம் திருமண பொருத்தம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மற்றவங்களோட கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருக்கணும்.
ம்.
எதுக்காக? திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக. லக்ன புள்ளி நின்ன நட்சத்திரம், லக்னாதிபதி நின்ன நட்சத்திரம் வரக்கூடிய கணவன் அல்லது மனைவிக்கு.
ம்.
ஓகேங்களா? இந்த நாலு ரூலுக்குள்ளதான் இந்த உலகத்துல எத்தனை கோடி சித்திரை நட்சத்திரம் பிறந்தாலும் அவர்களுக்கு கணவன் மனைவி அமையும். லவ் மேரேஜா இருந்தாலும் அப்படிதான்.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நிறைய நட்சத்திரங்கள், அதனுடைய திருமண பொருத்தம், அனுமதி, இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். கூடவே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய ஜாதகமோ இல்லை நம்மளுடைய அப்பா அம்மா ஜாதகமோ சேர்த்து வச்சு பொருந்துதா அப்படிங்கிறது பார்க்கும்போது ரொம்ப அழகான நிறைய விஷயங்கள் நம்மளுக்கே வந்து கண்கூடா தெரியும் போது ஆச்சரியங்கள் நிரம்பி இருக்கு. இருந்தாலும் இதை முறையா எப்படி கையாளணும் அப்படிங்கிறத ரொம்பவே அழகா நம்முடைய D N A astrologer Vishal அவர்கள் சொல்லிக் கொடுத்துட்டே இருக்காங்க. நிறைய நட்சத்திரம் பார்த்துட்டோம். இன்னும் என்னோட நட்சத்திரம் மட்டும் பர்டிகுலரா வரல அப்படின்னா வருத்தப்படுறவங்க யாருங்கிறது எங்களுக்கு கட்டாயமா தெரியும். அது சித்திரை நட்சத்திரத்திற்கு சொந்தக்காரங்க தான். உங்களது ரொம்ப ஸ்பெஷலான நட்சத்திரங்க, தனியாக தான் பேசணும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கு சித்திரை நட்சத்திரம் கொடுத்த தகவல்களை தான் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இது குறித்த விளக்கங்கள் தரதுக்காக நம்முடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க D N A astrologer Vishal அவர்கள். சார வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
அப்படி என்ன சார் சித்திரை ஸ்பெஷல்? தனியாவே நம்ம பேசுறதுக்கு ஒரு டாபிக்காவே எடுத்திருக்கோம்.
ஸ்பெஷல் அப்படின்றத விட அது ஒரு தனித்துவம். ஏன் தனித்துவம்னா சித்திரை நட்சத்திரத்துக்கு அமையிற மாதிரியான karma காம்பினேஷன் மற்ற நட்சத்திரங்களுக்கு பொதுவா இல்லை.
இந்த ஒரு விஷயமும் நான் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். என்னன்னா, நான் பார்த்த வரைக்கும் நிறைய சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஊரு உலகத்துல யாரும் அனுபவிக்காத எல்லா கஷ்டங்களையும் அனுபவிச்சிருக்காங்க.
ஓகே ஓகே
ஒரு காலகட்டத்துல நல்லா இருப்பாங்க, அப்படியே வந்து இவ்வளோ நல்லா இருந்தவங்க இப்படி ஆயிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி.
ம் ம்
அதாவது அந்த கஷ்டங்கள் அப்படிங்கிறது போன மாதிரி இருக்கும், திருப்பி வந்துடும்.
ஓகே
இவங்களை மட்டுமே பிடிக்குங்கிற மாதிரி வரக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேரை நம்ம வந்து பார்க்குறோம்.
ம்
இதற்கான காரணங்களையும் சேர்த்தே சொல்லிடுங்க.
அது வந்து ஸ்பெசிஃபிக்காக உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
ம்.
நான் என்னுடைய அனுபவத்தில் இந்த சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களை பார்க்கும் பொழுது நமக்கு கிடைக்க கிடைச்ச கிடைக்கக்கூடிய தகவல் என்னன்னா, ரொம்ப யார் மேலேயாவது இவங்க பாசம் வைக்கிறாங்கல்ல,
ஆமா, உண்மை.
பாசம் வைக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது எந்த ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, எஸ்பெஷலி கணவன் மனைவி உறவு அல்லது காதலன் காதலி சம்பந்தப்பட்ட உறவுல எந்த அளவுக்கு இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் ஒரு அளவுக்கு மேல டாக்ஸிக்கா கொண்டு போறது, டாக்ஸிக்னா நீ இல்லாம நான் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்புள்ள, அந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்புள்ள அவங்க எந்த அளவுக்கு என்டர் ஆகுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க வந்து சஃபரிங்க அனுபவிக்கிறத கண்கூடா பார்க்குறோம்.
ம். ஆமா, ம், உண்மைதான்.
அதுல வந்து ரெண்டு தரப்பு ஆட்கள் இருக்காங்க. லவ் வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்குல்ல, காதல் வாழ்க்கை, அதாவது திருமணத்துக்கு முன் முந்தைய காலம்னு இருக்கு.
முன்
அதாவது காதலன் காதலியோட செலவிடக்கூடிய நேரம், அந்த உறவுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த உறவு முறையிலேயே இவங்க ரொம்ப அனுபவிச்சுட்டாங்க அப்படின்னா கல்யாணம் கொஞ்சம் தப்பிச்சிடுது,
ஓகே.
திருமண வாழ்க்கை கொஞ்சம் தப்பிச்சிடுது.
ம்
இல்லைன்னா திருமண வாழ்க்கையை வச்சு செய்யுது.
ம்
புரிஞ்சுதுங்களா? ஸோ இப்போ இவங்க அப்போ இதை கேட்கும் போது மக்களுக்கு வந்து ஒரு ஒரு சந்தேகம் வரும், தலையெழுத்தே உங்களுக்கு இப்படி தானாட்டுன்னு. அது அப்படி கிடையாது.
ம்
திருவாதிரை, சித்திரை, திருவோணம் இந்த மூன்று நட்சத்திரமும் சுக்கிரனுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்கள். சுக்கிரன் திருமண வாழ்க்கைக்கு கடவுள், சுக்கிரன் காமத்துக்கு கடவுள், சுக்கிரன் காதலுக்கு கடவுள், கணவன் மனைவி தாம்பத்தியம் இதெல்லாமே சுக்கிரன் தான்.
ஆமா. ம்
சுகம் வந்து சுக்கிரன் தான். ஓகேங்களா? ஆடம்பரம் சுக்கிரன் தான். ஸோ அப்போ இவங்களுக்கு எதெல்லாம் பிரச்சனைன்னு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஏன்னா இதெல்லாத்துக்கும் சுக்கிரன் காரகத்துவம், அதையே karma வை வாங்கி பிறந்திருக்காங்க. திருவாதிரை, சித்திரை, திருவோணம். அதுல சித்திரை வந்து ரெண்டு விஷயம். லவ் விஷயத்துல ஏதாச்சும் ஒரு பாதிப்பு நடந்துருச்சு, இல்லை லவ் பண்ணவங்க உண்மையா இல்லை, இல்லை மாறிட்டாங்க, ஏதாவது ஒன்று நினைச்சு அப்படின்னா இந்த திருஷ்டி சுத்தி போடுவாங்கல்ல, சார் அப்பா நமக்கு இதோட முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி அதில் விட்டு வெளியில வர பார்க்கணும்.
ம் ம் ஆனா இவங்க யாரும் வெளியில வந்த மாதிரி தெரியலையே.
அது அது அதனால தான் அது அட்வைஸாக சொல்றோம். ஏன்னா வெளியில வர்றதெல்லாம் அவங்க கையில தான் இருக்குது.
ஓகே.
நம்ம மாமான்னு கூப்பிட தான் முடியும், வாங்கப்பான்னு வெளியில கூப்பிட தான் முடியும்.
ம் ம் ம்
ஓகேங்களா? வர்றது கை கொடுங்க, குடியில் இருக்கவங்கள கை கொடுங்கப்பான்னு நம்ம கேட்கலாம் தூக்கி விடுறதுக்கு. கை அவங்க தானே கொடுக்கணும்.
ம்
நான் வரமாட்டேன்னு உட்கார்ந்துருக்கவங்கள நம்ம வந்து கயிறு கட்டி தூக்க முடியாது. ஒரு ஒருத்தவங்க குழியில இருக்காங்க, நீங்க அவங்கள காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க. ரெண்டு விதமா காப்பாற்றலாம். ஒண்ணு கயிறு போடலாம், இல்ல நீங்க உங்க கையே கொடுக்கலாம். கை கட்டுற தூரத்துல இருந்தா கை கொடுக்கலாம்.
கையே கொடுக்கலாம்.
இல்ல ரொம்ப ஆழத்துல இருக்கிறாங்கன்னா நீங்க கயிறு போடலாம். ஓகேங்களா? அதை விட ஆழத்துல இருக்காங்கன்னா எவ்வளவு ஆழத்துல இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதுக்கு கேட்கணும். அதுக்கு அவங்க சரியான தகவல் சொல்லணும். அவங்க வெளியே வர்றதுக்கு தயாரா இருக்கணும். அப்பதான் நீங்க ஏதாச்சும் முயற்சி எடுக்க முடியும். இப்ப அவங்களே வெளியே வர்றதுக்கு தயாரா இல்லைன்னா நீங்க இப்ப இந்த எடுக்கிற எந்த முயற்சியுமே வீண்.
ம் இல்ல இல்ல நீங்க கரெக்டா ஒரு விஷயம் பதிவு பண்றீங்க. இதை சித்திரை நட்சத்திரக்காரர்கள் குறிப்பா பார்க்கணும். ஏன்னா அவங்க வெளியில வர்றதுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரத்துல வந்து சம்மதிக்கவே மாட்டாங்க.
த தயாராக தயாராக இல்லை.
ஆமா, உண்மை.
அந்த காயத்தை விட்டு வெளியே வர்றதுக்கு தயாரா இல்லை.
அதை அனுபவிக்கிறாங்க.
அதை அதை சொரிஞ்சு சொரிஞ்சு இன்னும் புண்ணு பண்ணிக்கிறாங்க.
உண்மை.
ஓகேங்களா? குத்துன இடத்துல மறுபடியும் குத்தி குத்தி குத்தி. நான் என்ன சொல்றேன், நீங்க உங்க மேல தப்பு இல்லை எனும் பட்சத்தில் மத்தவங்களோட தப்புக்கு நம்ம ஏன் பலியாடாகணும்?
ம்
யார் அனுபவிக்கணும்? அவங்க தான் அனுபவிக்கணும்.
தப்பு பண்ணவங்க.
அதுக்காக நம்ம போய் அவங்கள போய் கொல்ல முடியாது, ஜெயிலுக்கு போயிடுவோம்.
ம்
ஓகேங்களா? karma அவங்களுக்கான தண்டனையை கொடுக்கும், நம்ம வெளியே வந்துடலாம்ல.
ம்
எனக்கு தெரிந்த ஒரு நபர் வந்து அவருடைய அந்த காதல் தோல்வியிலிருந்து விடுபடுவதற்காக, அதை மறக்கிறதுக்காக, அதுல இருந்து வெளியே வர்றதுக்காக, அந்த சில பேர் வந்து ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி சுத்திட்டு இருப்பாங்க தெரியுமா?
ம் ம்
நைட்டு வந்து நடக்க ஆரம்பிப்பாராம். எங்கேருந்து? போரூர்ல இருந்து.
பா
போரூர்ல இருந்து நைட்டு வந்து நடக்க ஆரம்பிப்பாராம். நடந்தே வடபழனி போவாராம்.
ம்
போரூர் டு வட டிஸ்டன்ஸ் கம்மி தான் நமக்கு. இன்னைக்கு டிராஃபிக்னால இது பெருசா தெரியுது, இருந்தாலும் அஞ்சு கிலோமீட்டருக்கு மேல இல்ல.
கம்மி தான் இருக்கும் இருக்கும். ம்
ஓகேங்களா? அஞ்சு டு பத்து கிலோமீட்டர் வச்சுங்க. போரூர் டு வடபழனி அவ்வளவுதான், ரொம்ப கம்மி தான்.
ம்
ஆனா அந்த ஒரு அஞ்சு டு பத்து கிலோமீட்டர் அப்படின்றது நடக்க நடந்து போறவங்களுக்கு பாத யாத்திரை மாதிரி.
ம்
அதாவது எப்படின்னா கான்சியஸா நடக்கல, சும்மா நடக்கணும்னு யோசனையான சில பேர் எங்க நடக்கிறோம் எங்க போறோம்னே தெரியாம போயிட்டு இருப்பாங்க தெரியுமா?
ம் ம்
போரூர் போயிட்டு வடபழனி போயிட்டு வடபழனி டு கோயம்பேடு அந்த மாதிரி ஒட்டுமொத்த இடத்தையும் சுத்தி அடிச்சு மறுபடியும் போரூருக்கு வர்றது ஒரு ரவுண்டு விடிஞ்சிருக்கும். அப்போ ராத்திரி பத்து மணிக்கு நடக்க ஆரம்பிச்சு ரெண்டு மணி மூணு மணி வர்றது, வந்துட்டு அப்படியே தூங்குறது, அந்த டயர்ட்ல அப்படியே தூங்கிடுறது.
ம் ம் ம்
தூங்கிட்டு ஒன்பது மணி பத்து மணிக்கு மேல எந்திரிக்கிறது, எந்திரிச்சு வேலையை பார்க்கறது.
ம் ம்
இதை ரொம்ப காலமா வாடிக்கையா வச்சிருந்திருக்காரு. ஆஹ் நான் வந்து இப்படி நம்ம கேட்போம்ல, இது என்ன பைத்தியகாரத்தனமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு, ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷ காதல், அது வெறும் காதல் மட்டும் கிடையாது, அந்த நினைவுகள் வந்து செல்ல பதிஞ்சிருக்கு.
ம் காதல்
அவங்க கூட பயணம் பண்ணது, பேசுனது, ஓகேங்களா?
ம் ம்
அந்த பதிவை நான் அழிக்கணும்ல அப்படின்றாரு. நம்ம வந்து அப்போ அவரோட இடத்துல இருந்து பார்க்கும்பொழுது
அது நியாயமா இருக்கு.
எப்பவுமே நம்ம வந்து நியாயத்தை நம்ம நம்ம கண்ணாடியில இருந்து தானே நம்ம பார்ப்போம்.
நம்ம சைட்ல தான் பார்ப்போம். ம்
அப்ப அந்த மாதிரி நிறைய கேட்டிருக்கேன்.
ம்
அதுவும் அந்த குறிப்பா அந்த சித்திரை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து நான் வந்து நிறைய கேட்டிருக்கேன். சிலது கேட்கும் பொழுது நம்ம உள்ள போன மாதிரி இருக்கும்.
ம் ம்
அதனால தான் சொல்லுவேன் எப்பவுமே ஓரளவுக்கு மேல உணர்வு ரீதியாக உள்ள போகக்கூடாது, ஏன்னா karma கனெக்ட் ஆகும்.
கனெக்ட் ஆகக்கூடாது. ம்
ஓகேங்களா? அது அது அவங்க கதை, அவ்வளவுதான்.
அப்படியே யோசிக்கணும் நம்ம.
முடிஞ்சா நீங்க உதவி செய்யலாம், முடியலையா அமைதியா இருந்துக்கணும்.
ம்
ஓகேங்களா? அது அது உள்ள நம்ம உள்ள போகக்கூடாது அதுக்குள்ள.
ம் ம்
கரெக்டு தானா? இது வந்து சித்திரை நட்சத்திரம். ரெண்டாவது சித்திரை நட்சத்திரம் வந்து ஒரே ஒரு விஷயத்துல திருமண பொருத்தம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மற்றவங்களோட கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருக்கணும். இந்த திருவாதிரை சித்திரை திருவோணம்லாம் திருமண பொருத்தம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மற்றவங்களோட கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருக்கணும்.
ம்
எதுக்காக? திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக.
ம்
ஓகேங்களா? சரி, இப்ப சித்திரை நட்சத்திரத்துக்கு அமையக்கூடிய வரன் அது வந்து என்ன மாதிரியான வரன், என்ன என்ன கர்ம பதிவு கொண்ட வரன் வந்து உங்களுக்கு கணவனாகவோ மனைவியாகவோ அமையும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ரெண்டு karma கொண்ட கலவையாக கொண்ட வரன் வந்து அவர்களுக்கு அமையும். ஒன்று வந்து செவ்வாய் karma, சூரியன் karma.
ஓகே. ம்
செவ்வாய் கர்மாவும் சூரியன் கர்மாவும். செவ்வாய் கர்மாக்கான வீடு வந்து கும்பம், சூரியன் கர்மாக்கான வீடு மீனம், பக்கத்து பக்கத்துல.
ம்
ஓகேங்களா? கும்பம் லக்னமாக அமைவது, அப்படி இல்லை என்றால் மீனம் லக்னமாக அமைவது, அப்படி இல்லை என்றால் வேற ஏதாவது லக்னம் விழுந்து அந்த லக்னாதிபதி போய் கும்பத்துல, லக்னாதிபதி போய் மீனத்துல.
மீனம் மீனத்துல.
இது rule number one. Rule number two, கிரக சேர்க்கை. லக்னத்திலேயே சனியும் கேதுவும், லக்னத்திலேயே சனி, லக்னத்திலேயே கேது, லக்னாதிபதி கூட சனி, லக்னாதிபதி கூட கேது.
கேது. ம் கேது. ம்
ஓகேங்களா? சரி, இப்போ ஒருத்தருக்கு லக்னத்துல சனி இருக்கு, லக்னாதிபதி போய் கேதுவோட இணைஞ்சிட்டாரு, அப்ப ரெண்டும் கனெக்ட் ஆயிடுச்சா?
ஓகே. ம் ம் ம்
அவ்வளவுதான் கணக்கு. அடுத்து வந்து பாவ சேர்க்கை, ஒன்னு பதினொன்னு ஒன்னு பன்னெண்டு. இந்த பதினொன்னு பன்னெண்டு இந்த ரெண்டு பார் இருக்குல்ல, அது லக்னத்தோட சம்மந்தப்படுறது. லக்னத்திலேயே பதினோராம் அதிபதி, லக்னத்திலேயே பன்னிரெண்டாம் அதிபதி, அல்லது லக்னாதிபதி பதினொன்னுல பன்னெண்டுல, இல்லை என்றால் ஒன்னு பதினொன்னு அதிபதி சேர்ந்திருக்கிறது, ஒன்னு பன்னெண்டுக்கு அதிபதி சேர்ந்திருக்கிறது.
ஓகே, சேர்ந்துருக்கிறது.
இப்போ வந்து பன்னெண்டாம் அதிபதி லக்னத்தில் இருக்காரு, லக்னாதிபதி பதினோராம் அதிபதி சேர்ந்திருக்காங்க.
ம் ம்
அப்போ ரெண்டு வந்துருச்சுல உங்களுக்கு, கரெக்டு தானே?
ம்
அப்போ இது பாவ ரீதியா இது ரெண்டு வந்துருச்சுங்களா? அடுத்து நட்சத்திரம். என்ன நட்சத்திரம்னா ஆஹ் சூரியன் karma கொண்ட நட்சத்திரம் அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் புரட்டாதி, செவ்வாய் karma கொண்ட நட்சத்திரம் கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி.
ம் ம்
இந்த எட்டு நட்சத்திரத்துக்குள்ள ஆஹ் ராசி நட்சத்திரம், லக்ன புள்ளி நின்ன நட்சத்திரம், லக்னாதிபதி நின்ன நட்சத்திரம் வரக்கூடிய கணவன் அல்லது மனைவிக்கு.
ம்
ஓகேங்களா? இந்த நாலு ரூலுக்குள்ள தான் இந்த உலகத்துல எத்தனை கோடி சித்திரை நட்சத்திரம் பிறந்தாலும் அவர்களுக்கு கணவன் மனைவி அமையும். லவ் மேரேஜா இருந்தாலும் அப்படிதான், அரேஞ்சு மேரேஜா இருந்தாலும் அப்படிதான்.
ம்
ஆனா இவ்வளவு இவ்வளவு காலமா நம்ம பேசின எல்லா எபிசோடும் முதல் திருமணத்துக்கு பேசியிருக்கோம்.
ஆமா, இது வந்து அடுத்தடுத்த திருமணங்களுக்கு கிடையாது
இந்த ரெண்டாவது திருமணம் மூணாவது திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த எபிசோடு கிடையாது.
கிடையாது.
அன்மேரிடு இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க, இல்ல மேரேஜ் ஆயிடுச்சு உங்களுக்கு ஜஸ்ட் செக்கிங்காக நீங்க பாக்குறீங்க அப்படின்னா தாராளமா நீங்க பாத்துக்கலாம்,
லவ் பண்றவங்க சேருவோமா மாட்டோமாங்கிறதுக்கும் சேர்த்து பார்த்துக்கலாம்.
சேர்த்து பாத்துக்கலாம், தாராளமா பாத்துக்கலாம்.
ம் ம்
இல்ல அது என்னன்னா இவங்க எந்த முயற்சியும் இவங்களா எடுக்க மாட்டாங்க, தானா சேர்ந்துருவோமானா தானா எப்படி சேரும்?
ம் ஆ
தானாவா லவ் பண்ணீங்க? நீங்களா வாண்டடா தானே போய் விழுந்தீங்க, காதலில் விழுந்தேன்னு தானே சொல்றீங்க.
நல்ல கேள்வி. ம் ஆமா.
உங்களை யாரும் போய் தள்ளி விடல. லவ் பண்றதுக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு வேணா ஒருத்தவங்களை கம்பல் பண்ணுவாங்க, லவ் பண்றதுக்கு யாரும் கம்பல் பண்ண மாட்டாங்க. நீ இவனை லவ் பண்ணுன்னு யாரும் சொல்லி அப்பா அம்மாவோ வேற யாரோ வந்து உங்களை பிரெயின் வாஷ் பண்ண முடியாது. லவ்னா அது நீங்களா உங்களுக்காக தனிச்சையாக தான் வருது, விருப்பம் வருது, நீங்களா தான் விரும்பி விரும்புறீங்க, விரும்பி ஏத்துக்கிறீங்க. அப்போ அதுக்காக அதுக்கான போராட்டம்னு ஒண்ணு இருக்கும்ல, அது நீங்க தானே பண்ணணும்.
ம்
அது விரதம் இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் உண்ணாவிரதம் இருந்தாலும் சரி, அப்பா அம்மா கூட சண்டை போடுறதா இருக்கட்டும், பேசுறதாகட்டும், இல்லை கன்வின்ஸ் பண்ணுறதாகட்டும், ரெண்டு விஷயம் ரொம்ப அடிப்படை தகுதி வேணும் லவ் மேரேஜை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு. ஒன்று, வீட்டை கன்வின்ஸ் பண்ணுற திறமை நமக்கு இருக்கணும். இல்லை வீட்டை எதிர்த்துட்டு வெளியில வர தைரியமாவது இருக்கணும்.
ம் எக்ஸ்ட்ரீம் மீன்ஸ் ஏதாவது இருக்கணும், ரெண்டுத்துல ஒண்ணு.
ரெண்டுத்துல ரெண்டுமே இல்லாதவங்கள எதுக்கு லவ் பண்ணணும்?
ம் தான்.
வீட்டை கன்வின்ஸ் பண்ற திறமையும் உனக்கு இல்லை, வீட்டை எதிர்த்துக்கிட்டு வெளியில வர தைரியமும் உனக்கு இல்லை.
ம்
அப்ப நீங்க எல்லாம் லவ் பண்ணி என்ன பண்ண போறீங்கன்னு கேட்கிறேன் நான். மௌனம் பேசியது சூர்யா மாதிரி தான் கேட்கணும். நீங்க எல்லாம் லவ் பண்ணி என்னத்தை பண்ண போறீங்க?
கரெக்ட். ஏன்னா ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இல்லை ஒரு பையனை லவ் பண்ணிட்டு அதை சேரணுங்கிறதுக்காக எந்த முயற்சியுமே எடுக்கலைன்னா
ஆமா, இல்ல இவங்க லவ் பண்ணிடுவாங்களாம், முயற்சியெல்லாம் இவங்க எடுக்க மாட்டாங்களாம், யாராவது வந்து சேர்த்து வைக்கணும்.
யாராவது
அதனே யாராவது வந்து சேர்த்து வைக்கிறதுக்கு காமெடியன் தான் வரணும். சினிமா படத்துல காமெடியன் வர்ற மாதிரி நிஜ வாழ்க்கையில அந்த மாதிரி காமெடியன் மாட்டுவாங்களா?
ம் ம்
ஏன்னா மாட்ட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேலை இருக்கும். உங்க லவ்வை சேர்த்து வைக்கிறது மத்தவங்களுக்கு வேலை கிடையாது, ஃப்ரெண்டுக்கு வேலை கிடையாது. கரெக்டு தானே? அவ்வளவுதான்.
அவ்வளோதான். ஆனா சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வந்து இன்னும் ஜாகிரதையா இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க சொன்ன மாதிரி ஸ்பௌஸ், எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு வரக்கூடிய பிள்ளைகளும் அந்த அளவுக்கு வந்து உணர்வு ரீதியா சம்மந்தப்பட்டு ஒரு மாதிரி ஒரு ஒரு ஃபேமிலியா இருக்கக்கூடிய குழந்தைகள் அவங்களுக்கு அமையறதில்ல நான் பார்த்த வரைக்கும்.
ம் ஓகே
இது என்னுடைய பர்சனல் அனுபவம் கூட வச்சுக்கலாம்.
ஓகே
சித்திரை நம்ம ஸ்பெசிஃபிக்காக பேசுறதுனால நான் சொல்றேன். ஒரு மாதிரி அந்த ஃபேமிலியே, அந்த குடும்பமே அவங்களுக்கு வந்து சரியா அமையாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதோ, இல்லை சித்திரையில பிறந்தவங்க வந்து வெளிநாட்டிலேயோ இல்லை வெளி ஊர்கள்லையோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறதோ, இல்லை குடும்பத்தோட ஒட்டாம இருக்கக்கூடிய ஒரு விஷயமோ, அதாவது அவங்க ஒட்டுறாங்க, குடும்பத்து ஆட்கள் அவங்களோட ஒட்டாம இருக்கக்கூடிய ஒரு விஷயமும் நிறைய நடைபெறுது.
ஓகே ஓகே
நீங்க சொன்ன மாதிரி அவங்க ரொம்ப பர்சனலா வச்சுட்டு அதை காயப்படுத்திட்டு அந்த காயத்துக்குள்ளேயே வாழ பழகிக்கிறாங்க.
ம்
இது ஏன் அந்த சித்திரைக்கு மட்டும் நடக்குது?
அது சித்திரைக்கு மட்டும் நடக்கிறது கிடையாதுமா, அது நிறைய பேருக்கு நடக்குது. என்ன உறவு தான் மாறுது.
ம் ம்
சூரியன் karma இருக்கிறவங்களுக்கு அப்பா அப்பா வழி உறவு, சந்திரன் karma இருக்கிறவங்களுக்கு அம்மா அம்மா வழி உறவு, புதன் karma இருக்கிறவங்களுக்கு தாய் மாமா, செவ்வாய் karma இருக்கிறவங்களுக்கு இளைய சகோதரர், சனி karma இருக்கிறவங்களுக்கு மூத்த சகோதரர்.
ம் ம் ம்
ஓகேங்களா? செவ்வாய் karma இருக்கவங்களுக்கு கணவன் கணவன் சைடு, சுக்கிரன் karma இருக்கவங்களுக்கு மனைவி சைடு, கல்யாணம் ஆகலையா அத்தை வழி உறவு.
ஓகே, மனைவி சைடு.
இந்த மாதிரி எந்த karma உங்களுக்கு இருந்தா, குரு karma இருக்கா பிள்ளைங்களே,
ம்
பெற்ற பிள்ளைங்களே, ஓகேங்களா?
ம்
குழந்தைங்க மூலியமா டார்ச்சரு, பிள்ளைகள் மூலியமா, பிள்ளை வயசுல இருக்கக்கூடிய மக்கள் மூலியமா பிரச்சனை.
மக்கள் மூலியமா. ஆ ஆ
ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்க என்ன karma இருந்தாலும் அந்த கர்மாக்குன்னு ஒரு உறவு இருக்கும், அந்த கர்மாக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்கும், ஒரு ரோல் இருக்கும் இல்லையா?
ம் ம் ம்
அந்த ரோல் கிட்ட நம்ம கவனத்தோட தான் இருந்தாகணும், வேற வழி கிடையாது. ஓகேங்களா? அது தானாலாம் நமக்கு வந்து தேடி வர்றதில்ல, நம்மளே தேடிப்போம். ஊழ்வினை ஊர்த்து வந்து ஊட்டும்லாம் இருக்கட்டும், ஊழ்வினை ஊட்டுறதுக்கு முன்னாடி நம்மளே எடுத்து வாயில போட்டுக்கிறோம்.
ஆ
இங்க கேள்வி என்னன்னா, நமக்கு அது என்ன பண்ணுன்னு கேட்கறத முதல்ல நிறுத்துங்கன்றேன்.
நாம என்ன பண்ணணும்?
நீங்க ஒரு விஷயம் பண்றீங்களே, என் karma பிரகாரம் அது கரெக்டான்னு கேக்குறீங்களா?
ம்.
யாரும் கேட்கறது இல்லையே முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி. அதை கேளுங்க.
ம்.
நீங்க ஒரு விஷயத்தை செய்ய போறீங்க, நான் ஒரு பிசினஸ் எடுக்க போறீங்க, ஒருத்தரை கல்யாணம் பண்ண போறீங்க, ஒரு சொத்து வாங்க போறீங்க, ஏதோ ஒன்று பண்றீங்க, ஒரு படிப்பு தேர்ந்தெடுக்கிறீங்க, ஏதோ ஒன்று பண்றீங்க.
ம். ம்.
என் karma பிரகாரம் இது கரெக்டா சார், நான் சரியான பாதையில தான் போறேனா, எனக்கே ஒரு டவுட் இருக்கு, நான் கரெக்டா போறேனா?
ம். ம். ம்.
உங்களுக்கே அந்த கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்க போய்க்கலாம். ஓகே, அப்ஸ் அண்ட் டவுன்ஸை நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு போறீங்க. உங்களுக்கு அந்த ஒருவேளை அந்த கான்ஃபிடன்ஸ் இல்லைன்னா அப்ப கேளுங்க ஜோதிடர்கிட்ட, நான் பண்றது சரியா தப்பான்னு கேளுங்க.
ஒரு அந்த கைடன்ஸ் கட்டாயமா?
அதெல்லாம் கேட்கறது கிடையாது.
ஆ.
கடன் ஆயிடுச்சு, அதெல்லாம் கடன் ஆயிடுச்சு, வாங்குறது யாரு? நீங்க தானே வாங்குறீங்க.
நாம தான். ம்.
கடன் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு பேசிக் காமன் சென்ஸ், இதை நம்மளால அடைக்க முடியுமா? அடைக்கிறதுக்கு நம்ம கிட்ட சோர்ஸ் இருக்கா?
ம்.
அதை பத்தி எல்லாம் எந்த யோசனையும் கிடையாது, ஒரு யோசனையும் கிடையாது. அசால்ட்டுக்கு வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறமா கடனை ஜாதகமா அடைக்கும்.
நாம தான் அடைக்கணும்.
ஆஹ் இல்ல ஜோதிடர் பரிகாரம் சொல்லிட்டாருன்றதுக்காக இவங்க எங்கேயாச்சும் ஒரு கோயிலுக்கு போனாங்கன்னா, திருப்பதி போறாங்க, எங்கேயோ போறாங்கன்னா உட்காந்து இப்ப பெருமாள் உட்காந்து கடன் அடைச்சிட்டு இருப்பாரா?
நாம அடைக்கலைன்னா வருவாங்க.
பாவம், அவர் கடையின கடனையே அவர் இன்னும் அடைக்கல, அவர் குபேரங்கிட்ட வாங்கின கடனையே இன்னும் அடையலன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
உங்க கடனெல்லாம் சேர்த்து அவர் எப்படி அடைப்பாரு? இந்த மாதிரி எத்தனை பேர் போவீங்க?
ம்.
கரெக்டு தானுங்களா? ஆன்மீக பரிகாரம்ன்றது, ஆன்மீகம்ன்றது என்ன? நம்பிக்கை சார்ந்த விஷயம், ஆன்மா சார்ந்த விஷயம், உணர்வு சார்ந்த விஷயம், ஓகேங்களா? ஆறா சார்ந்த சம்பந்தப்பட்ட விஷயம், இதெல்லாம் ஆன்மீகம், ஓகேங்களா? அதை வந்து எதுக்கு பயன்படுத்தணுமோ அதை பயன்படுத்தணும். உங்களுடைய அவசர தேவைக்கெல்லாம் இப்படி போயிட்டு இப்படி வெளியே வந்தது எல்லாம் சரியாயிடணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது அப்படின்றது நீங்க நீங்களே யோசிச்சு பாருங்க, அது எந்த அளவுக்கு மடத்தனம்ன்றது உங்களுக்கே தெரியும். அது தெரிஞ்சா நீங்க வந்து பரிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்க சொல்லிதான் ஆகணும்னு ஜோதிடரை வலியுறுத்த மாட்டீங்க. நீங்களே வலியுறுத்திட்டு அதுக்கப்புறம் அது ஜோதிடர் சொல்லிட்டு அது பலிக்கலைன்னா ஜோதிடரை ஃப்ராடுன்னு சொல்லக்கூடாது. ஒருத்தவங்களுக்கு சரியான பதில் வரணும், அப்ப முதல்ல கேள்வி சரியா இருக்கணும்.
ம். இல்ல பதில் வரணுங்கிறத விட நாம எதிர்பார்க்கறது பதிலா வரணுங்கிறது தான் நிறைய பேரோட எதிர்பார்ப்பா இருக்கு.
அது எதிர்பார்க்கறதாவது சரி, எதிர்பார்க்கறது பதிலா வரணும்னா அடிப்படையில முதல்ல கேள்வி சரியா இருக்கணும்ல.
ம்.
நீங்க கேள்வியே சரியா இல்லைன்னா பதில் எப்படி கரெக்டா இருக்கும்?
கரெக்ட்.
மனசுக்குள்ள நீங்க மஞ்சள்னு நினைச்சுக்கிட்டு பச்சையை தொடுறீங்க, இந்த மஞ்சள் எனக்கு கொடுப்பான்றீங்க. கடைக்காரர் கன்ஃபியூஸா வர மாட்டாரா? ஏமா பச்சையா மஞ்சளா ஏன் தெளிவா சொல்லுங்க மாட்டேன்னு.
ம்.
ஒரு கடைக்கு போறீங்க, கடைக்கு போறதுக்கு முன்னாடி என்ன பொருள் வாங்கணும்னு யோசிச்சு வச்சுட்டு தானே நீங்க போவீங்க. ஆனா ஜோதிடர்கிட்ட வரும்போது மட்டும் கேள்வியே இருக்காது.
ம். நீங்க பார்த்து சொல்லுங்க எல்லாம் சரியா இருக்கானே.
ஆஹா, எல்லாமே பார்க்கணும் சார், எல்லாமே பார்க்கணுமா?
ம்.
எல்லாமேனா என்ன? பிறப்புல இருந்து சாவு வரைக்கும் பார்க்கணுமா?
ம்.
அது போய் நாடி படிக்க போங்க, ஓலைச்சுவடி படிக்கிறவங்க உட்காந்துருப்பாங்க, அதுலயும் உண்மையும் இருக்கு ஃப்ராடும் இருக்கு. உண்மை எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும், ஓகேங்களா?
ம். ம்.
முக்கால்வாசி ஏமாற்றுக்காரர்கள் தான். போய் அங்க இருபதாயிரம் முப்பதாயிரம் கொடுத்து ஏமாந்துக்கோங்க, அதுக்கு நம்ம இல்லையே, அவ்வளவுதான்.
நிச்சயமா. குறிப்பா சித்திரை நட்சத்திரக்காரர்கள் எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும், திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அவங்களுடைய உணர்வு பூர்வமான சம்பந்தங்கள் எப்படி இருக்கணும், குறிப்பா அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணணுங்கிறதையும் ரொம்பவே அழகா நம்மளுடைய Aanmiga Ula நேயர்களோட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.